சொத்துக்குவிப்பு வழக்கு மறு விசாரணைக்கு தடை கோரி அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, KKSSR Ramachandran ஆகியோர் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு உச்சநீதிமன்றத்தில் நாளை மறுநாள் விசாரணைக்கு வரவுள்ளது. 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரை அமைச்சர்களாக இருந்தபோது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக KKSSR Ramachandran, Thangam Thennarasu ஆகியோருக்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை கடந்த 2012ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் தங்களை விடுவிக்க கோரி அவர்கள் சார்பில் தாக்கல் செய்த மனுவை ஏற்று ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் இருவரையும் விடுவித்து கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் உத்தரவிட்டது. இதை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் மேல்முறையீடு செய்யாத நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து விசாரணை நடத்தினார். இரு அமைச்சர்களையும் விடுவித்த உத்தரவை ரத்து செய்வதோடு வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்ற மனுவையும் தள்ளுபடி செய்து கடந்த மாதம் 7ஆம் தேதி உத்தரவிட்டார். தினமும் விசாரணை நடத்தி விரைந்து முடிக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். சென்னை உயர்நீதிமன்றத்தின் இந்த உத்தரவுக்கு தடை கோரி அமைச்சர்கள் இருவரும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தனர். இந்த மனு நாளை மறுநாள் விசாரணைக்கு வருகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.